வணக்கம், குருவே சரணம். கஷ்டங்களை எப்படி எதிர்கொள்வது? நீங்க ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா பிரச்சனையை தூக்கி இப்படி கண்ணுக்கு பக்கத்துல வச்சுட்டு பாக்குறீங்க. அதே கண்ணுக்கு பக்கத்துல அப்படி தூரமா வச்சு பாருங்க. கல் சின்ன ஒரு கல்லை எடுத்துங்க, அந்த கல்லை எடுத்து அப்படி தூரமா வச்சு பார்த்தீங்கன்னா சின்னதா தெரியும். அந்த கல்லை கொண்டு வந்து இப்படி கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தா பெருசா தெரியும். பிரச்சனைகளும் அப்படித்தான். எப்பவுமே பிரச்சனைகளை தூக்கி சுமந்துக்கிட்டு கண்ணுக்கு பக்கத்துல வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பிரச்சனைகளை நம்மளை விட்டு தூரமா அப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு பார்த்தா சின்னதா தெரியும். அப்போ இதை எப்படி சரி பண்றதுன்னு முயற்சி பண்ணலாம். அப்படி சரி பண்ண முயற்சி பண்ணாம அதை தூக்கி கண்ணுக்கிட்ட வச்சுட்டு பெருசா இருக்கு பெருசா இருக்கு பெருசா இருக்குன்னா கண்டிப்பா பிரச்சனை தீராது. ஏன்னா அந்த பிரச்சனையை உங்க கண்ணை மறைச்சுக்கும். அதே அப்படி தூரமா கொண்டு போய் பாருங்க, கண்ணை மறைக்காது, பிரச்சனை தெரியும், சின்னதா தெரியும். கஷ்டங்களை தீர்ப்பதற்கு இதுதான் மிக எளிமையான வழி. இப்படித்தான் நான் எனக்கு வரக்கூடிய வாழ்க்கையில என்னுடைய இந்த 60 வயதுல இதுவரைக்கும் 17 வயசுல வெளி உலகத்துக்கு வந்தேன். அதிலிருந்து இதுவரைக்கும் நான் பார்த்த எல்லா பிரச்சனைகளையும் அப்படி தூரமாக வச்சு பார்த்து எப்படி ஜெயிக்கிறது, இந்த பிரச்சனை எப்படி தீர்த்துக்கிறது அப்படின்னு யோசிச்சு ஒரு தடவைக்கு 5 முறை யோசித்து என்னை விட வயதில் மூத்தவர்கள், பெரியவர்கள், அனுபவஸ்தர்களிடம் கேட்டு தெரிந்து இந்த பிரச்சனை எவ்வாறு தீர்த்து கொள்வது, எவ்வாறு இதை சரி செய்வதுன்னெலாம் தெரிஞ்சுக்கிட்டு ஜெயிச்சிட்டேன். ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ ஒரு 5 அடி அகலம் உள்ள ஒரு ரோடு 100 அடி தூரத்துக்கு இருக்கு. ஒரு 60 அடி அகலம் உள்ள ரோட்டில் 5 அடி தூரத்துக்கு ஒரு கோடு போட்டு அந்த கோட்டில் பைக்கை ஓட்டிட்டு போனா ஈஸியாக ஓட்டிட்டு போயிடுவீங்க எல்லாருமே. 1 கிலோமீட்டர் இருந்தால் கூட அந்த 5 அடி அகலத்தில் உள்ள கோட்டிலேயே பைக்கை ஓட்டிட்டு போயிடுவீங்க. ஏன்னா அந்த கோடு வந்து 5 அடி அகலம் இருக்குது. அப்போ பைக் வந்து 4 இன்ச்சு தான் போயிடும். ஆனால் அதே பைக்கை 5 அடி அகலத்துக்கு ஒரு பாலம் போட்டு அதை 1 கிலோமீட்டருக்கு போட்டு 2 பக்கம் 100 அடி ஆழத்துக்கு பள்ளம் விட்டுட்டு இந்த பைக் அதில் ஓட்டிட்டு போங்கன்னு சொன்னால் எல்லாராலும் முடியுமானா முடியாது. ஏன் தெரியுமா? எல்லாரும் அந்த பள்ளத்தை பார்ப்பாங்க, பக்கத்தில் இருக்க 100 அடி பள்ளத்தை பார்ப்பாங்க, 5 அடி பாதையை பார்க்க மாட்டாங்க. நான் என்ன செய்வேன்னா அந்த பள்ளத்தை பார்க்கறதே இல்லை, அந்த 5 அடி பாதை இல்லை, அதில் போயிடுவேன் நான். இப்படித்தான் வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வெற்றி பெற்று வந்துள்ளேன். முயற்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களும் அருளட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.